அவன் ஒரு சிறிய வீட்டில் பிறந்தவன். கனவுகளையே கிண்டலடிக்கும் ஒரு குறுகிய தெருவில். சின்ன வயதிலேயே தந்தையின் சிறிய பிசினஸ் சரிந்து விழுவதைக் கண்டான். ஆனால் மனம் உடையாமல் ஒரு நிமிஷத்தில் முடிவு செய்தான், ஒரு நாள் பெரியதாக ஆக வேண்டும் என்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் மக்கள் ஸ்டாக் மார்க்கெட்டை ஒரு சூதாட்டம் என்று பயப்படும் காலம். ஆனால் அவன் இரவு முழுவதும் நியூஸ் பேப்பர்கள், கம்பெனி ரிப்போர்ட்ஸ், ஒவ்வொரு நம்பர், ஒவ்வொரு சார்ட்டையும் படித்து கற்றுக்கொண்டான். சில ஆயிரம் ரூபாய்களுடன் முதன் முதலாக ட்ரேடிங்கில் கால் வைத்தான். சில வருடங்களிலே கிட்டத்தட்ட எல்லாவற்றையும் இழந்தான். ஆனால் அவன் நின்று விடவில்லை. ஒவ்வொரு லாஸ்களும் அவனுக்கு ஒரு லெசன். அவன் கற்றுக்கொண்டான் தொடர் பொறுமை, பேஷன்ஸ், சரியான நேரம், டைமிங், உறுதியான நம்பிக்கை, கன்விக்ஷன். மெல்ல மெல்ல மற்றவர்கள் பார்க்காத வாய்ப்புகளை அவன் கண்டுபிடிக்கத் தொடங்கினான். போன்ற நிறுவனங்களை அவன் உலகம் கவனிக்கும் முன்பே கண்டான். சிறிய முதலீடுகள் பெரிய செல்வமாக மாறின. இன்று அவர் எளிமைக்கும் அறிவுக்கும் ஒரு தத்துவத்திற்கும் பெயர் பெற்றவர். Money என்பது இலக்கு இல்லை, அது உண்மையான Passion-ன் பலன். அவன் தன் எம்பையரை அதிர்ஷ்டத்தால் கட்டவில்லை. உலகம் பயத்தால் அமைதியாக இருந்த நேரத்தில் தன் நம்பிக்கையை நம்பியதால் தான். இப்போது சொல்லுங்கள், இந்த மனிதர் யார் என்று நீங்கள் கண்டுபிடிக்க முடிகிறதா? காமெண்ட்ல உங்க கெஸ்ஸை எழுதுங்கள்.